வணக்கம். இது IBC தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலில் இணைந்து கொள்ளும் நான் தனரூபினி தனரூபன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடு ஆரம்பம். உணர்வுடன் நினைவேந்தல் முன்னேற்பாடு. சிறுபான்மை மக்களின் வாக்குகளை பெற முயலும் ஸ்ரீலங்கா அரசு. ரணில் பேச்சுக்களை முன்னெடுத்துள்ளதாக GL Peiris தெரிவிப்பு. யாழில் குழந்தை பிரசவித்த பாடசாலை மாணவி வைத்தியசாலையிலிருந்து தப்பியோட்டம். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் எதிர்க்கட்சித் தலைவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் எச்சரிக்கை. ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனத்துக்கு நிரந்தர உறுப்புரிமை. 143 நாடுகளின் ஆதரவுடன் தீர்மானம் நிறைவேற்றம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் இடம்பெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது தமது உயிரை காத்துக்கொள்வதற்காக மக்கள் அருந்திய கஞ்சியை அடுத்த சந்ததியினருக்கும் நினைவுறுத்தும் வகையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு வடக்கு மாகாணத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி மக்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நல்லூர் தியாக தீபம் நினைவிடத்திற்கு முன்னால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராலும் இன்று முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.
Tamilar தாயகத்தில் 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் 15ஆம் ஆண்டு நினைவு தினம் எதிர்வரும் 18ஆம் தேதி நினைவு கூறப்படவுள்ளது. இந்த நிலையில் முள்ளிவாய்க்காலில் மக்கள் உயிர் வாழ்வதற்காக உட்கொண்ட கஞ்சியை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் வகையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு வடமாகாணத்தின் பல்வேறு பகுதிகளிலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் இன்று காலை 10 மணி அளவில் மன்னார் பள்ளிமுனை பெருக்க மரத்திற்கு முன்பாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. மன்னார் மாவட்டத்தில் யுத்த காலத்தில் தங்கள் பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள், முப்படையினரால் வலிந்து காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகளின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் இணைந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியை தயாரித்து மக்களுக்கு வழங்கியிருந்தனர். பள்ளிமுனை பொதுமக்கள், இளைஞர்கள், யுவதிகள் உட்பட அதிகளவான மக்கள் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை அருந்திச் சென்றனர். அதே நேரம் குறித்த பகுதிக்கு சென்ற சிங்கள மக்களும் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை ஆர்வத்துடன் அருந்தியமை குறிப்பிடத்தக்கது.
முள்ளிவாய்க்கால் என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். முள்ளிவாய்க்காலில் எவ்வளோ சுமைகளோட அந்த மக்கள் அந்த கஞ்சிக்காக, அந்த கஞ்சிக்கு கூடி வழி இல்லாமல் அந்த நேரத்தில் நின்றது. அதை நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் இங்கே செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதை நினைவுபடுத்தவணும், எங்களை tamil இனத்துக்கு நினைவுபடுத்தவனும், வருங்காலத்துக்கு நினைவுபடுத்தவணும்ன்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த முறை வீடு வீடா சென்று, இந்த அம்மாக்கள் வீடு வீடா சென்று ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு புடியரிசி தான் வேண்டி, நாங்கள் ஒவ்வொரு புடியரிசி வேண்டி, தேங்காய் வேண்டி, விறகு வேண்டி அப்படியே நாங்கள் சேர்த்து தான் இன்றைக்கு இந்த கஞ்சியை நாங்கள் இதில் காய்ச்சி பரிமாறிக்கொண்டு நிற்கிறோம். ஏன்னு சொன்னால் வருங்கால சமுதாயம், வருங்கால எங்களோட இளைஞர்கள் இதை பற்றி அறிஞ்சிருக்க வேணும். ஏன்னா ஒருத்தருக்குமே தெரியாது. இப்போ நாங்கள் முள்ளிவாய்க்கால் என்று சொன்னால் முள்ளிவாய்க்கால்னா முள்ளிவாய்க்கால் என்று நினைக்கிறோம் இல்லையா? அந்த இடத்துல எங்களோட மக்கள் அந்த நேரத்தில் என்ன பாடுபட்டவைகள், என்ன துயரப்பட்டவைகள், என்ன துன்பப்பட்டவைகள், அந்த கஞ்சிக்கு அந்த நேரத்தில் என்ன அந்த கஞ்சியை வேண்டி கொண்டு போன புள்ள கூடி அந்த இடத்துல இல்லை. அந்த கஞ்சியோட இறந்து போய் அதில் கடந்தது முள்ளிவாய்க்கால் நேரத்தில். அப்போ அந்த கஞ்சியை குடிக்கக்கூடிய அந்த பாதகர் விட இல்லை. அப்படியான நேரத்தில் அந்த கஞ்சியை குடிக்க விடாமல் அந்த கஞ்சிக்காக போராடி அந்த கஞ்சியை காய்ச்சி கொடுத்த அந்த மக்களை கூடி அந்த இடத்துல இல்லை, இன்றைக்கு இல்லை. அதனால நாங்கள் அந்த வலி சுமந்த அம்மாக்கள் நாங்கள் காணாமலாக்கப்பட்டு எங்களோட பிள்ளைகளும் இன்றைக்கு 15 வருஷம் காணாமலாக்கப்பட்டு அதை நினைச்சு நாங்கள் இன்றைக்கு இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை மன்னார் மாவட்டத்தில் பள்ளிமுனையில முதல் முதல் தொடக்கி வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு கிராமம் கிராமமா இந்த 18ஆம் தேதி வரையும் கொடுத்து கொண்டிருப்போம். இது நினைவாக எல்லாரும் இதுல tamil இனம் முழுக்களும் இதுல ஒன்று சேர வேணும். என்னன்னு சொன்னா அப்பதான் இந்த முள்ளி வாய்க்காலண்டா என்னன்னு தெரியும், வலியண்டா என்னன்னு தெரியும், சுமையண்டா என்னன்னு தெரியும். மற்ற காணாம போன அம்மாக்கள் மட்டும் இதுக்கு பாதகம் இல்லை, எல்லாரும் தான். என்னன்னு சொன்னா தமிழனா பிறந்தா எல்லாரும் தான் இதுக்கு நீங்கள் வர வேணும், எல்லாரும் தான் இதுல ரெண்டு பங்கு பெற வேணும், எல்லாருக்கும் தான் இது உரியது, tamil இனத்துக்கு உரியது இது.
அத்துடன் முள்ளிவாய்க்கால் கஞ்சி tamil தேசிய மக்கள் முன்னணியினரால் tamilar தாயக பகுதியெங்கும் வழங்கி வைக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று நல்லூரில் tamil தேசிய மக்கள் முன்னணியினரால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் உள்ள சிறுபான்மையின மக்களின் வாக்குகளை கவர தற்போதைய ஸ்ரீலங்கா அரசாங்கம் முயற்சிப்பதாக சுதந்திர மக்கள் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் GL Peiris குற்றம் சாட்டியுள்ளார். இதன்படி உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பில் தற்போது ரணில் விக்ரமசிங்க முன்னெடுக்கும் பேச்சுக்கள் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தமிழர்களின் வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்கான திட்டம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருந்ததாக சுதந்திர மக்கள் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் GL Peiris சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இந்த பேச்சுவார்த்தைகளின் முன்னேற்றத்தை இதுவரை காணக்கூடியதாக இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் அவரது தலைமையிலான அரசாங்கம் முன்னெடுக்கும் எந்தவொரு நடவடிக்கையும் நேர்மையானவை அல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தேர்தலை முதன்மையாக கொண்டு பல சட்டவிரோத நடவடிக்கைகள் தற்போதைய ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக GL Peiris குற்றம் சாட்டியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த 100 நாட்களில் பல புதிய திட்டங்களை ஆரம்பித்திருந்ததாகவும் அவை மக்களை தவறாக வழிநடத்துவதற்காக தற்போதைய ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட ரீதியில் மேற்கொண்ட தீர்மானம் இதற்கான சிறந்த உதாரணம் என GL Peiris மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவி ஒருவர் குழந்தையை பிரசவித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த மாணவி வைத்தியசாலையில் குழந்தையை கைவிட்டு தலைமறைவாகியுள்ள நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி துன்னாலை பகுதியைச் சேர்ந்த 15 வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவர் கர்ப்பம் தரித்த நிலையில் தனது தாயுடன் குழந்தை பிரசவத்திற்காக நேற்று மாலை யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குழந்தையை நேற்றிரவு பிரசவித்த நிலையில் குழந்தையை அனாதரவாக விட்டுவிட்டு இன்று காலை முதல் தாய், சிறுமி ஆகியோர் தலைமறைவாகியுள்ளனர். சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலை நிர்வாகத்தால் யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் காவல்துறையினரால் விரட்டிச் செல்லப்பட்ட நபர் ஒருவர் மின்கம்பத்தில் மோதுண்டு உயிரிழந்த சம்பவம் நேற்றிரவு பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய காவல்துறை அதிகாரிகள் மதுபோதையில் இருந்தார்களா என்பது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் கடமையில் இருந்த பலாலி காவல்துறையினர் உந்துருளியில் சென்ற நபரை இடைமறித்துள்ளனர். எனினும் குறித்த நபர் நிறுத்தாது தொடர்ந்து பயணித்த நிலையில் அவரை விரட்டிச் சென்ற காவல்துறையினர் அவர் பயணித்த உந்துருளியை காலால் உதைத்து வீழ்த்தியதில் மின்கம்பத்தில் மோதுண்டு உயிரிழந்துள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். விபத்தில் கிளிநொச்சி மின்சார சபையில் பணியாற்றும் உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடைய செல்வநாயகம் பிரதீபன் என்பவரை உயிரிழந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்ட நிலையில் பிரேத பரிசோதனைக்கு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். அத்துடன் சம்பவத்துடன் தொடர்புடைய காவல்துறையினர் இருவரும் மதுபோதையில் இருந்தார்களா என்பது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.